என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப பேர் நம்மகிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, நான் தொழில் செய்கிறேன், நான் சொந்தமாக கடை வச்சுருக்கேன், மல்லிகை கடை வச்சுருக்கேன், துணி கடை வச்சுருக்கேன், இல்லை பெரிய ஸ்டோர் ரூம் வச்சுருக்கேன், அதில் நல்ல வியாபாரம் நடக்கணும். வியாபாரமே இல்லைங்க. நான் ஒரு தொழில் முத முத நான் தான் கடை வச்சேன், நல்லா போயிட்டுருந்துச்சு. இப்போ பார்த்தா பக்கத்தில் ஒரு கடை, அங்கிட்டு ஒரு கடை, ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தேன். இப்போ புதுசாக திறந்தவங்களுக்கெல்லாம் கூட்டம், ஜனம், மக்கள் ரொம்ப பேர் போகிறாங்க. ஆனால் எனக்கு வியாபாரமே இல்லையா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏன் திடீர்னு இப்படி ஆச்சு? இப்படியெல்லாம் ரொம்ப பேர் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி புலம்பக்கூடிய நிகழ்வை நான் தினமும் பார்க்குறேன். சரி, இதற்கெல்லாம் எளிமையான ஒரு பரிகாரம் ஏதாவது சொல்லலாமே, ஒரு பயனுள்ளதாக இருக்கட்டுமே, நல்லது சொல்கிறதுல ஒன்றும் தவறு இல்லையே. எங்கேயாவது போய் காசை கொடுத்து பரிகாரம் பண்ணுங்க, அதை வாங்கி வைங்க, இதை வாங்கி வைங்கன்னு சொன்னாத்தானே. ஏன்னா எல்லாரும் ஏழ்மையானவர்கள். பணங்கிறது இன்னைக்கு பெரிய விஷயம். ஒரு 50,000, 1 லட்சம், 10,000, 20,000 கொண்டு போய் எதுக்காக செலவு பண்ணி எதுவுமே நடக்கலை அப்படின்னா மனசு எவ்வளோ கஷ்டப்படும். ஆனால் எளிமையான பரிகாரம் செஞ்சு நல்லது நடந்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷப்படும். அப்படித்தான் seetharama jothidam இந்த யூடியூப் வாயிலாக நம்ம அன்பு உறவுகள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் எளிமையான, அழகான, அற்புதமான, விளக்கமான, எல்லோரும் செய்யக்கூடிய பரிகாரங்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படித்தான் வியாபாரத்தில் சிறந்து விளங்க, அந்த வியாபாரத்தில் தினமும் லட்சுமி கிருபா கடாட்சம் கிடைக்க, நம்மளுடைய தொழிலில் மக்கள், அதாவது நம்ம செய்யக்கூடிய தொழிலுக்கு நமக்கு அந்த மக்கள் வந்து அது மூலயமா நமக்கு வந்து செல்வம் பெருக, செல்வம் சேர, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். லட்சுமி கடாட்சம் இருந்தால் போதும், ஒரே சொல், சரிதானே? ரைட். இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம்? ஒரு பச்சை துணி ஒரு அரை மீட்ரு இருந்தால் போதும், சரிங்களா? பச்சை துணி ஒரு அரை மீட்ரு இருந்தால் போதும். இது செய்கிற அன்னைக்குன்னு நாள் திதி நட்சத்திரம்லாம் பார்க்க தேவையில்லை. அது சரியாக வைக்கிற நேரம் தான் நான் உங்களுக்கு சொல்கிற நேரம். அந்த பச்சை துணியை ஒரு டேப்பில் வச்சு விரித்து வச்சுக்கிறேங்க. கிழக்கு நோக்கி இருந்துக்கிறேங்க. எப்படி? கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். ஏன்னா இப்போ தெரிஞ்சவங்க, பூஜை பண்ணக்கூடிய விவரம் தெரிஞ்சவங்கன்னா அதோடைய அனுபவம், மந்திரங்கள் அனுபவம் இருக்கும். அவங்க எந்த திசையில் வேணுமாலும் இருந்து செய்யலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஓனராக உங்கள் கடைக்கு நீங்களே செய்யும் போது நீங்கள் கிழக்கு திசை நோக்கி இல்லை வடக்கு திசை நோக்கி இருக்கலாம்.
அந்த ஒரு டேபிள் மேலே அந்த துணியை மேலே சமமாக வச்சுக்கிறோங்க. அந்த துணிக்கு மேலே நடுப்பகுதியில் ஒரு பச்சை கற்பூரம், ஒரு சின்ன துளி பச்சை கற்பூரம் இருந்தால் போதும். அந்த பச்சை கற்பூரத்தை அது மேலே வச்சிருங்க. அதுக்கு பக்கத்திலேயே அந்த பச்சை கற்பூரம் வச்சோம் இல்லையா, அதே இடத்துல 2 ஏலக்காய், 2 ஏலக்காய் அதில் வைக்கணும். இப்போ பச்சை கற்பூரம் வச்சாச்சு, அந்த பச்சை துணிக்கு மேலே ஏலக்காய் 2 அது மேலே வச்சாச்சு. அது மேலே லவங்கம், அதாவது கிராம்பு, கிராம்பு 2, இந்த 2 கிராம்பை எடுத்து அந்த பச்சை கற்பூரம் ஏலக்காய் வச்சோம் இல்லையா, அது பக்கத்திலேயே வைக்கணும். அதுக்கப்புறம் வசம்பு, எல்லா கடையிலையும் கிடைக்கும். வசம்பு வாங்கிக்கிறங்க, நீளமாக இருக்கும். அதை ஒடிச்சு கூட நீங்கள் சிறிது அளவாக அது மேலே வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம என்னென்ன பொருள் வச்சுருக்கோம்? பச்சை துணி, காட்டன் துணி விரித்து வச்சுருக்கோம். அது மேலே பச்சை கற்பூரம் வச்சுருக்கோம், அது மேலே ஏலக்காய், அது மேலே கிராம்பு 2, இந்த வசம்பும் அதில் வச்சாச்சு. அப்புறம் என்ன செய்யணும்? 1 ரூபா நாணயம், அது நல்லா பன்னீரில் தண்ணியில் நல்லா அலம்பிட்டு 1 ரூபா நாணயத்தையும் அது மேலே வச்சிடணும். வச்சதுக்கு பிறகு அந்த துணியை அப்படியே எடுத்து நம்ம முடி போடுவோம் இல்லையா, அந்த துணியை நல்லா முடி போட்டுக்கிறோங்க. இல்லை அப்படின்னா நூல் கூட சுற்றிக்கிறோங்க. அப்போ என்ன செய்யும், அந்த பந்து அளவுக்கு நமக்கு வந்து அந்த உருண்டையாக ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே உள்ள பொருட்கள்லாம் ரெடி ஆயிரும், மேலே துணி நிற்கும். அப்போ அந்த பொருள் இருக்கிற இடத்துல என்ன செய்யணும், ஒரு சந்தனம் குங்குமம் தொட்டு வைக்கணும். அதன் பிறகு செவ்வாது, ஏன்னா வாசம் எங்கே இருக்கோ அங்கே லட்சுமி வாசம் செய்வாளாம். இப்போ நம்ம வச்சிருக்கிற பொருள் எல்லாமே வாசனையான பொருட்கள், வசீகரமான பொருட்கள். வசீகரம்னா அந்த லட்சுமியை அப்படியே இழுத்து கொண்டு வரும், ஐஸ்வர்யத்தை இழுத்து கொண்டு வரும். அப்போ அது இருக்கிற இடத்துல செல்வம் சேரும். அது இருக்கிற இடத்துல என்ன செய்யும்? செல்வம் சேரும். செல்வம் சேர்ந்தா தானே வியாபாரம்னா செல்வம் சேரும். சேர்ந்தா தானே நமக்கு சந்தோஷம். அடுத்தடுத்து பொருள் வாங்கி போடுவோம், மக்கள் நம்மளை தேடி வர்றாங்க, ரொம்ப பேர் வர்றாங்க, கஸ்டமர் அதிகமாகும், நமக்கு வருமானமும் தினமும் அதிகமாக இருந்தால் நம்ம குடும்பமும் வாழும். சரி, இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். சவ்வாது அந்த மேலே எல்லா இடத்துலையும் டஸ்ட் பண்ணி வாசமாக வச்சிட்டோம். இது நீங்கள் எப்போ வேணுமாலும் ரெடி பண்ணிக்கலாம். வளர்பிற நாளாக இருக்க வேண்டும். அதாவது வளர்பிறைங்கிறது என்ன? அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் வளர்பிறை. இந்த நாளில் அஷ்டமி இருக்கக்கூடாது, நவமி இருக்கக்கூடாது, கரிநாள் இருக்கக்கூடாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிறோங்க. அஷ்டமி, நவமி, கரிநாள் இருக்கக்கூடாது. கிழமைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். நேரம் சுக்கிர ஓரை. எந்த கிழமையாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளுக்கும் சுக்கிர ஓரை வரும். காலண்டரில் பஞ்சாங்கத்தில் இருக்கும்.
நீங்கள் வந்து கூகுளில் கூட ஓரை அட்டவணை அப்படின்னு நீங்கள் வந்து டைப் பண்ணி அப்படின்னா அந்த அட்டவணை வரும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு ஓரை போட்டிருப்பாங்க. அந்த ஓரை உங்கள் கிழமையில் என்ன கிழமையில் நீங்கள் வைக்க போகிறீங்களோ அந்த ஓரையில் சுக்கிர ஓரை எப்போ வருது, இரவா பகலா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதை பார்த்துக்கிறேங்க. இப்போ வெள்ளிக்கிழமைனா காலையில் 6 to 7 வரும், அழகாக கண்டுபிடிக்கலாம் ஒவ்வொரு கிழமைக்கும். மதியம் 1 to 2 வரும், இரவு 8லேருந்து 9 வரும். மற்ற ஒவ்வொரு கிழமைக்கும் கொஞ்சம் மாறி மாறி வரும். அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பஞ்சாங்க காலண்டருக்கு பின்னாடியே ஓரை அட்டவணைன்னு போட்டிருப்பாங்க, அதை கூட பார்த்து நீங்கள் செய்யலாம். அதை நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் திருமணம் ஆனவங்கன்னா கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய குலசாமியை வேண்டி குபேரலட்சுமியை வேண்டி பிரார்த்தனை செஞ்சு அந்த கல்லாப்பெட்டி இருக்கு இல்லையா, லாக்கர், நீங்கள் காசு வாங்கி வைக்கிற இடம் இருக்கு இல்லையா, அங்கே அந்த பொருளை வச்சிடணும். ஒரு வருஷம் வரைக்கும் இதுக்கு பவர் உண்டு. அது வரைக்கும் வெளியில எடுக்கக்கூடாது, கடைக்குள்ளே எடுத்துக்கிற கடையை விட்டு வெளியே போகக்கூடாது அந்த பொருள். அதற்கு ஒரு ஊதுபத்தி வச்ச அன்னைக்கு ஊதுபத்தி சுக்கிர உரையில வச்சிடறோம் இல்லையா, ஊதுபத்தி கற்பூர தீபம் காட்டி கும்பிட்டதுக்கு பிறகு அன்னம் கொடுக்க வேண்டும் யாருக்காவது. யாரும் வந்தால் தானே போச்சு, இல்லைன்னா கடையில் இருக்கிற அரிசியோ இல்லை சர்க்கரையோ எடுத்து ஒரு ஓரம் வெளியில போட்டி அப்படின்னா எறும்பு ஈ சாப்பிடும். அது ஒரு அன்னதானம் கொடுத்ததுக்கு சமம். எளிமையான வழிமுறைங்க. சரி, அடுத்த வருஷம் இப்போ இந்த சித்திரை வைக்கிற அடுத்த சித்திரை நீங்கள் அதை எடுத்துட்டு அந்த காயின்ஸை மட்டும் கையில் வச்சுக்கிறோங்க. பொருளை கொண்டு போய் ஓடுற தண்ணிலையோ கடல்லையோ கால் மிதிப்படாத இடம் ஒரு மரம் செடி அந்த மாதிரி மேலே போட்டி அப்படின்னா மறுபடியும் இதே போல் பச்சை துணி இந்த பொருட்களை வச்சு அந்த 1 ரூபா காயின்ஸை வச்சு முடி போட்டு நான் எப்படி ஆரம்பிச்சோமோ அதே போல் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். எளிமையான பரிகாரம், அழகான பரிகாரம், நல்ல பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரத்தை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் எப்படிங்க வேலை செய்யும் அப்படின்னு கேட்டால் கேட்கக்கூடாது, செஞ்சு பார்க்கணும். காசை கொடுத்தா தகடை வாங்குறோம், காசை கொடுத்து என்னென்னமோ பண்ணுறோம். ஏன் காசே செலவே கம்மியான பொருள், இது செய்யறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நல்ல விஷயம் தானே வைக்கிறோம், அதில் எந்த மாந்திரிகமும் கிடையாது, எந்த வசியமும் இதில் வந்து மாந்திரிக வசியமும் கிடையாது. இது இயற்கையான விஷயம். இந்த பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் சமையலுக்குள்ள பொருள், வீட்டில் இருக்கக்கூடிய பொருள். வசம்பு ஒவ்வொரு வீட்லையும் இருக்கணும். இப்படி இந்த பொருள் எல்லாம் வியாபாரம் செய்கிற இடத்துல அந்த பச்சை துணிங்கிறது குபேர லட்சுமி, அதாவது குபேரனுடைய அருளை பெறக்கூடியது. அதில் இருக்கக்கூடிய மூலிகை எல்லாம் லட்சுமி வாசம் செய்யக்கூடியது. இதெல்லாம் வச்சு நம்ம வியாபாரத்தில் உட்கார்ந்து தினமும் அதுக்கு ஊதுபத்தி சாம்பிராணி காட்டணும் அப்படின்னா உங்கள் வியாபாரம் செய்கிற நேரத்தில் தினமும் விளக்கு எரியணும். முதல்ல நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், கடை திறந்து நீங்கள் கூட்டினது பிறகு கையில் கொஞ்சம் ஜலம் வச்சுட்டு ஓம் நமோ நாராயணா சொல்லி ஜலத்தை தெளித்து விடுறது, இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. வியாபாரத்தில் கொடி கட்டி பறக்கலாம். எனக்கு வியாபாரமே ஓடவே இல்லை அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு அடுத்து வராது. மனசுக்கு நிறைவாக இருக்கும். இது ஒரு 48 நாள்லேயே நீங்கள் ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சு அப்புறம் பாருங்களேன், கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு பரிகாரம் அப்படி இப்படின்னு பெருசாக காசை செலவு பண்ணி எதுவும் வாங்கி வைக்காமல் எளிமையான வழிமுறைகள் எவ்வளவோ இருக்குது. நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், நம்ம வீடியோவில் ரொம்ப கொடுத்துருக்கோம், பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.